வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். அனைவரும் கிளம்பி பார்ட்டிக்கு சென்று விட்டனர். ஒரு வழியாக சுரேஷும் கிளம்பி விட்டான். மாதவன் அங்கு சென்றபோது காவியா எதிரில் வந்தாள். ரெட் கலர் சுடிதாரில் தேவதை போல் ஜொலித்தாள். அவளை பார்த்து மெய் மறந்து விட்டான் மாதவன். காவியா அவனை கண்டுகொள்ளவில்லை. காரணம், அவள் மனதை அவன் நோகடித்ததுதான். அவனை எவ்வளவு தூரம் நாம் நேசித்தாலும் அவன் நம் மீதுள்ள வெறுப்பை மட்டுமே காட்டுகிறான் என்ற எண்ணம் அவளுக்கும் வந்துவிட்டது. அவன் மனம் மாறுவதற்கு இனி நான் என்னதான் செய்வது? நெருங்கி போனால் விலகி ஓடுகிறான், நெருப்பை போல் வார்த்தைகளை அள்ளி கொட்டுகிறான் என்ற வருத்தம் அவளுக்கும் இருந்தது. அதனால் அவனை விட்டு ஒதுங்கியே இருந்தாள் காவ்யா. சுரேஷ் பிரேமாவின் முகத்தை பார்க்கவே சங்கடப்பட்டான். அவளிடம் காதலை சொல்லாமல் இருந்தால் கூட எப்பவும் போல இயல்பாக இருந்திருப்பான். ஆனால் அவன் காதலை சொல்லி அவள் மறுத்ததுதான் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் மறுத்ததற்கு ஒரு காரணம் இருந்தது. ஆனால் சுரேஷ் அவன் மீது அவநம்பிக்கை கொண்டாலோ என்று நினைத்து கொண்டான். காவ்யாவும் பிரேமாவும் ஒரு டேபிளில் போய் அமர்ந்தார்கள். மாதவனும் சுரேஷும் தனியாக அமர்ந்திருந்தார்கள். காவ்யா ஏதோ கேட்பதற்காக சுரேஷை அழைத்தாள். ஆனால் அவன் வரவில்லை. காரணம், அங்கு பிரேமா உட்கார்ந்திருக்கிறாள். அவளை பார்ப்பதற்கு சங்கடப்பட்டு அவன் வரவில்லை. என்னாச்சுக்கா இந்த அண்ணனுக்கு? நான் கூப்பிடுறேன் பேசாம இருக்காங்க, என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. நல்லா தானே இருந்தார், இவருக்கு என்ன ஆச்சு, டல்லா தெரிகிறாரு என்றாள் காவ்யா. அது ஒன்றும் இல்லை காவ்யா, உன்கிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்லாம விட்டுட்டேன். உங்கள் அண்ணாவுக்கு என்மேல் காதல், அதை என்கிட்ட வந்து நேராகவே சொன்னார். நான் அதை மறுத்துட்டேன், அதனால தான் அவர் வருத்தமாக இருக்கார் போல என்றாள் பிரேமா. என்னக்கா சொல்றீங்க, நிஜமாவா? சுரேஷ் அண்ணா உங்களை லவ் பண்றாரா? பாருங்களேன், இந்த அண்ணா என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. நீங்க ஏன் மறுத்தீங்க? நீங்க தான் சொன்னீங்கல்லக்கா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சா நீங்க அதை ஏத்துப்பீங்கன்னு. அப்படி இருக்கும்போது ஏன் சுரேஷ் அண்ணனை வேண்டான்னு சொன்னீங்க? அண்ணனை விட ஒரு பெஸ்ட் சாய்ஸ் உங்களுக்கு கிடையவே கிடையாதுக்கா. ரொம்ப நல்லவர். நீங்க எதிர்பார்த்த அந்த ஆள் அது அண்ணாவா தான் இருக்கும். நீங்க அக்செப்ட் பண்ணியிருக்கலாம்ல, ஏன்க்கா வேண்டான்னு சொல்லிட்டீங்க என்றாள் காவ்யா. இல்லை காவ்யா, அன்னைக்கு நான் இருந்த மனநிலையில எனக்கு ஒரு துணை தேவைதான்னு எனக்கு தோணுச்சு. இப்போ என் பொண்ணு இருக்கால்ல, அவளை பற்றியும் நான் யோசிக்கணும். எனக்கு கணவனா மட்டும் இல்லாமல் அவளுக்கும் நல்ல அப்பாவா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். என் வாழ்க்கை அவ தான். அதுக்காக நான் சுரேஷை சந்தேகப்படலை காவ்யா. அவர் ஒரு நல்ல மனுஷன், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நான் நினைத்தது என்னைய மாதிரி மனைவியை இழந்தவங்களோ குழந்தை வச்சிருப்பவங்களையோ ஏற்றுக்கிட்டா என் குழந்தைய அவர் குழந்தையா நினைப்பார், அவர் குழந்தைய என் குழந்தையா நினைச்சா எங்களுக்குள்ள ஒரு புரிதலோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சேன்.
ஆனால் சுரேஷ் கல்யாணமாகாத பையன். அவர் எனக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணுறாருன்னு எனக்கு தோணுது. அது எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை உண்டு பண்ணுது காவியா. அதனால தான் நான் அவர் காதலை மறுத்துட்டேன். மற்றபடி அவர் மேலே எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. என் பொண்ணுக்காக ஒரு நல்ல அப்பாவாக இருப்பார்னு எனக்கும் தெரியும். ஆனால் என்னால் அவர் வாழ்க்கை கெட்டு போகக்கூடாதுமா, அவர் சந்தோஷமாக இருக்கணும். அதனால தான் அப்படி சொன்னேன் என்றாள் பிரேமா. சரிக்கா, அப்படியே இருக்கட்டும். ஆனால் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீங்கள் மறைக்காமல் உண்மையை சொல்லணும். பாப்பாவை பற்றின விஷயத்தையெல்லாம் விட்டுடுங்க. உங்களுக்கு பர்சனலாக அண்ணனை பிடிக்குமா பிடிக்காதா? அண்ணன் உங்கள் வாழ்க்கைக்கு துணையாக வந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களா இல்லையா? அதை மட்டும் மறைக்காமல் என்கிட்ட சொல்லுங்கக்கா என்றாள் காவ்யா. என்ன காவ்யா இப்படி கேட்குற? எனக்கு இதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியலம்மா. ஆனால் எனக்கு சுரேஷை பிடிக்கும். அவர் ஒரு நல்ல மனிதர். அதை தாண்டி அவர் மேலே எனக்கு எந்த ஈர்ப்பும் இல்லைம்மா. என்னை பொறுத்த வரைக்கும் என் மனசில் அவர் மரியாதைக்குரிய ஒரு ஆள், அவ்வளவுதான் என்றாள் பிரேமா. அக்கா, நீங்கள் மனசுக்குள்ள ஆசையை வச்சுருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக அதை நீங்கள் மறைக்கிறீங்க. உங்களுக்கு அண்ணனை பிடிச்சிருக்கு, வெளியில் சொல்ல பயம். எனக்கு நல்லாவே தெரியுதுக்கா. என் வாழ்க்கைக்காக நீங்கள் எவ்வளவு போராடுறீங்க. உங்கள் வாழ்க்கைக்காக கண்டிப்பாக நானும் போராடுவேன். அண்ணனை உங்கள் கூட சேர்த்து வைப்பேன். உங்கள் குழந்தைக்கும் உங்களுக்கும் அண்ணனை விட்டால் வேறு யாரும் பாதுகாப்பாக இருக்க முடியாது. நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, அண்ணனுக்கு நீங்கள் தான் மனைவி, உங்களுக்கு அண்ணன் தான் கணவன். இதை நான் முடிவு பண்ணிட்டேன், நடத்தி காட்டுறேங்க்கா என்று காவியா தன் மனதிற்குள் நினைத்து கொண்டாள். என்ன காவியா, என்ன யோசிக்கிற என்றாள் பிரேமா. உங்கள் அண்ணனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா, உனக்கும் ஒரு நல்ல அண்ணி கிடைப்பா, கவலைப்படாதே என்றாள் அவள். ஒன்றும் இல்லைக்கா, நீங்களும் அண்ணனும் சேர்ந்தா நல்லா இருக்கணும் தான் நினச்சிட்ருக்கேன். ஆனால் நீங்கள் தான் வேண்டான்னு முடிவு எடுத்துட்டீங்களே, இதுக்கு மேலே நான் பேச என்ன இருக்குது என்றாள் காவ்யா. என்ன காவ்யா, மாதவன் உன்னையே பார்த்துட்ருக்காரு, வச்ச கண்ணு வாங்காம கவனிச்சியா என்றாள் பிரேமா. நான் கவனித்து என்னக்கா பண்ண போகிறேன்? நான் அவரை மட்டும்தான் கவனிக்கிறேன், அவர் தான் என்னை கவனிக்கிறதே இல்லையே. இப்போ கவனித்து என்ன ஆக போகுது? என்கிட்ட வந்து வா காவியா நம்ம வீட்டுக்கு போகலான்னு என் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகவா போகிறாரு? நான் போய் பேசினாலும் என் மனசை நோகடிக்கிற மாதிரி ஏதாவது பேசுவார். கொஞ்ச நாளைக்கு நான் ஒதுங்கியே இருக்கேன்க்கா, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று விரக்தியாக பேசினாள் காவ்யா. என்ன நடந்தாலும் மனசை மட்டும் விட்டுறாத காவ்யா, உன் மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், காலம் எல்லாத்தையும் மாற்றும், புரிய வைக்கும் என்றாள் பிரேமா. இப்படி இரண்டு பேரும் பேசிக்கொண்டிருக்கையில் அங்கு கார்த்திக் வந்தான். ஏ காவ்யா, என்னையே கை நீட்டி அடிச்சிட்டல, உன்னைய அசிங்கப்படுத்தாம நான் விட மாட்டேன்டி. பெரிய உத்தமி மாதிரி அடிச்சிட்டு போற, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன், என்னையவே பகைச்சுக்கிறியா, உன்னை என்ன பண்றேன் பாரு என்று மிரட்டும் தோணியில் சொல்லிவிட்டு சென்றான். ஏய் சி போடா, பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம், இதுல என்னைய மிரட்ட வந்துட்டான். என்கிட்ட தப்பா நடந்துக்க உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? நீ செஞ்சது மட்டும் நியாயமா என்றாள் காவ்யா. அவன் அதை காதில் போட்டுக்கொள்ளாமல் கிளம்பிவிட்டான். மாதவன் அதையும் கவனித்து கொண்டுதான் இருந்தான். ஒரு வழியாக பார்ட்டி முடிஞ்சு அன்று இரவே அனைவரும் அங்கிருந்து கிளம்பி அவரவர் வீட்டிற்கு திரும்பினார்.
காவியாவும் பிரேமாவும் ஹாஸ்டலுக்குள் நுழையும் போது ஹாஸ்டல் வார்டன் நின்று கொண்டிருந்தார். வாமா பிரேமா, உனக்காகத்தான் காத்துட்ருக்கேன். உனக்கு ஒரு ஃபோன் வந்ததுமா, உங்கள் அம்மா தான் பேசினாங்க. அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையா, அவங்க கிளம்பி இங்கே வரதா சொன்னாங்கம்மா என்றார் வார்டன். ஐயோ, என்ன மேடம் சொல்றீங்க? உடம்பு சரியில்லையா? அம்மா பேசினாங்களா இல்லை வேற யாராவது பேசினாங்களா என்று பதட்டப்பட்டாள் பிரேமா. இல்லை பிரேமா, பதட்டப்படாத, உங்க அம்மா தான் பேசினாங்க, நல்லா தான் பேசினாங்க. ஆனால் உடம்பு சரியில்லைன்னு அவங்களே தான் சொன்னாங்க. நேரில் வரும்போது நீ பார்க்கத்தானே போற, அப்போ தெரிஞ்சிடும். ஒன்றும் கவலைப்படாதம்மா, கவலைப்படாமல் போய் தூங்கு, காலையில் என்னன்னு பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டார் வார்டன். என்ன காவியா, அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா என்றாள் பிரேமா. அக்கா கவலைப்படாதீங்கக்கா, ஒன்றும் நடக்காது. நீங்கள் கவலைப்படாம மனசை போட்டு குழப்பிக்காம இருங்க. அம்மா நல்லபடியாக வருவாங்க, நல்லபடியாக இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கை முழுவதும் அம்மா உங்களுக்காக எப்பவும் சப்போர்ட்டாக இருப்பாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க என்றாள் காவ்யா. நானும் அதைத்தான் ஆசைப்படுறேன், அதைத்தான் கடவுள்கிட்டேயும் வேண்டிக்கிறேன் காவ்யா. எங்கள் அம்மா வாழ்க்கை முழுவதும் என் கூடவே இருந்துட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அம்மா வேற உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க, பயமாக இருக்கு என்றாள் பிரேமா. சுற்றுலா முடிந்து தொலைதூர பயணம் செய்து வந்த களைப்பில் இருவரும் தூங்க போனார்கள். பிரேமாவிற்கு தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்தாள். அம்மாவின் ஞாபகம்தான் அவளுக்கு. அம்மா நல்லா இருக்கணும், பாப்பாவை என்ன பண்றது? அவளுக்கு இப்போ அம்மாவை விட்டா மாற்று முகம் கூட தெரியாது. அம்மா கைக்குள்ளேயே வளர்ந்தவள். கடவுளே, என் குழந்தைக்காகவாது என் அம்மாவை விட்டுடுங்க, அவங்க நல்லா இருக்கணும் ப்ளீஸ் என்று வேண்டிக் கொண்டாள் பிரேமா. சுந்தரத்திடம் கீதா பேசிக்கொண்டிருந்தாள். அப்பா, அண்ணனும் அண்ணியும் தனியாக சந்திச்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் இல்லைப்பா. இந்த சுற்றுலா சென்ற இடத்துல கிடைத்த தனிமையில் அவங்க பேசியிருப்பாங்களாப்பா? அண்ணா வந்துட்டான், அவன் முகத்தை பார்க்க ஒரு கலை தெரியுது, அதனால அண்ணி கூட பேசியிருப்பான்னு தான் தோணுதுப்பா என்றாள் கீதா. உனக்கு தெரியாத மாதிரி கேட்குற கீதா, அவன் திருந்தவும் இல்லை மாறவும் இல்லை. அந்த பொண்ணை வார்த்தையால் நித்த நித்தம் கொன்னுட்டு தான் இருக்கான். இப்போ கூட ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, சுரேஷ் சொல்லி தான் எனக்கே தெரியும். அதை அந்த பொண்ணே சமாளிச்சிருக்கா. பாவம், எப்படியாவது உங்களை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கூட இருந்த பொண்ணை நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன். வந்த நாள்லேருந்து அவள் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்ருக்கா. எப்போ உன் அண்ணனுக்கு புத்தி வந்து அவளை மனசு மாதிரி கூட்டிகிட்டு வர போறானோ தெரியலை. எனக்கே நம்பிக்கை குறைஞ்சிட்டே இருக்குமா. ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட காட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக நானும் திடமாக இருக்கிற மாதிரியே காட்டியிருக்கிறேன். எனக்கும் பயமாக இருக்குமா கீதா, வயசாயிட்டே போகுது. நான் இருக்கும்போதே அந்த பொண்ணை அவன் கூட சேர்த்து வைக்கணும். எனக்கு ஒரு பேர குழந்தையை பார்க்கணுன்ற ஆசை இருக்காதா? ஆனால் அவன் ஏன் அதை புரிஞ்சுக்காம இருக்கான்னு எனக்கும் தெரியலை என்று குழம்பினார் சுந்தரம். அப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, பாதி கிணறு தாண்டியாச்சு, இன்னும் மீதி தானே இருக்கு, அதையும் நல்லபடியாக தாண்டிடுவோம். அண்ணியும் அண்ணனும் கூடிய சீக்கிரம் ஒன்று சேர போறாங்கன்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குப்பா. அது கண்டிப்பாக நடக்கும், நம்ம நடத்தி காட்டுவோம், கவலைப்படாதீங்க என்றாள் கீதா.
நடக்கணும் கீதா, நடந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாவம் அந்த பொண்ணு இவனுக்காக படாத பாடுபடுறா, படக்கூடாத கஷ்டத்தை எல்லாம் பட்டுக்கிட்டு இருக்கா. எப்போதான் அவளுக்கு விடிவு காலம் வரப்போதோ தெரியல. அந்த ஹாஸ்டல்ல ஒரு பொண்ணு இருக்கா, பிரேமான்னு. அவ தான் இப்போ இவளுக்கு துணையா இருக்கா. அந்த பொண்ணு மட்டும் இல்லைன்னா அவன் நிலைமை நினைச்சு பார்க்கவே முடியலம்மா கீதா. சரி சரிப்பா, கவலைப்படாம தூங்குங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லதே நடக்கணும்னு நம்புவோம். விடியிற பொழுது நமக்கானதா இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு கீதா எழுந்து சென்றாள். கீதா அறைக்கு சென்ற பின் ரொம்ப நேரம் யோசித்தாள். பின்பு சூர்யாவிற்கு போன் செய்தாள். இங்கு நடந்த விவரங்கள் அனைத்தையும் அவனிடம் சொன்னாள். அவன்தான் கீதாவிற்கு ஆறுதலாக பேசினான். மறுநாள் வழக்கம் போல் விடிந்தது. இன்றைய பொழுது நல்லதாகவே இருக்க வேண்டும் என எண்ணிக்கொண்டு பிரேமா எழுந்தாள். அன்று ஆபீஸ் லீவு என்பதால் காவியா அதிக நேரம் தூங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் பிரேமா எழுந்து வெளியே வந்தாள். காஃபி குடித்துவிட்டு பேப்பர் படித்துக் கொண்டிருந்தாள் பிரேமா. கொஞ்ச நேரத்தில் சுந்தரம் காவியாவை பார்க்க ஹாஸ்டலுக்கு வந்தார். என்னம்மா பிரேமா, பேப்பர் படிச்சிட்டு இருக்கியா? எங்க என் மருமக காவியா என்றார் சுந்தரம். அப்பா வாங்கப்பா, காவியா அசதியா இருக்குன்னு தூங்கிட்டு இருக்கா. நேத்து தானே அங்கிருந்து வந்தோம், அதான் இன்னைக்கு ஆஃபீஸ் கூட லீவுப்பா, அதனால தான் தூங்கிட்டு இருக்கா. இதோ வெயிட் பண்ணுங்கப்பா, நான் போய் அவளை அழைச்சிட்டு வரேன் என்றாள் பிரேமா. அழைக்கலாமா பிரேமா, ஒரு நிமிஷம் நில்லு. ரொம்ப நன்றிம்மா, என் மருமகளை நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளை என் பையன் கூட எப்படியாவது சேர்த்து வைக்கணுன்ற நம்பிக்கையில தாம்மா இங்கே கூட்டிட்டு வந்து அவளை தனியாக வச்சிருக்கேன். ஆனால் அவன் நாளுக்கு நாள் அவளை காயப்படுத்திக்கிட்டே போகிறான். அவளுக்கு எப்பவும் நீ ஒரு பக்கபலமாக இருக்கணும். அவளை பத்திரமா பார்த்துக்கணும். அவள் மனம் சோர்ந்து போயிடக்கூடாதுமா. அவளுக்கு தன்னம்பிக்கையை எப்போவுமே விதைச்சுக்கிட்டே இருக்கணுமா நீ என்றார். இந்த உதவியை மட்டும் நீ எனக்காக செய்யணுமா என்றார் சுந்தரம். அப்பா, இதெல்லாம் நீங்க எனக்கு சொல்லணுமா? அவ என் கூட பிறக்காத தங்கச்சிப்பா. வந்த புதுசுல தான் எனக்கு அவளை யாருன்னு தெரியல. ஆனா இப்போ அவள் இல்லாம நான் இல்லை, நான் இல்லாம அவளும் இல்லப்பா. அந்த அளவுக்கு நாங்க மனசால இணைஞ்சு ரொம்ப நாளாச்சு. அவ வாழ்க்கையில உங்களுக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கோ அதே பொறுப்பு இப்போ எனக்கும் இருக்குப்பா. ஒரு கை தட்டினால் ஓசை வராது. அதான்ப்பா நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி செஞ்சா கண்டிப்பா உங்களை சேர்த்து வச்சிடலாம். மாதவனுக்கும் காவியா மேல ஈர்ப்பு வந்துடுச்சுப்பா. அவர் ஈகோ தான் அவரை தடுக்குது. அதையும் சீக்கிரமே தகர்த்து எறிஞ்சிடலாம்ப்பா. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க நம்பிக்கையை விடக்கூடாது, தைரியமா இருக்கணும் என்றாள் பிரேமா. சரிம்மா, அவளை கூப்பிடுமா, நான் பார்த்து பேசிட்டு போறேன். காலையிலே வந்துட்டேன், வீட்டில் தேட போறாங்க என்றார் சுந்தரம். பிரேமா போய் காவியாவை அழைத்து கொண்டு வந்தாள். காவியா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாள் பிரேமா. வாங்க மாமா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? சாரி மாமா, நான் ரொம்ப அசதியா இருக்குன்னு தூங்கிட்டேன் என்றாள் காவியா.
அதனால என்னம்மா, ஒன்றும் பரவாயில்ல. நான் இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன், சரி அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போயிடலான்னு வந்துட்டேன். நேற்று எங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க? என்னாச்சு? மாதவன் ஏதாவது பேசினானான்னு கேட்கலாங்கிற ஆர்வத்தில் தான் வந்தேன் என்றார் சுந்தரம். மாமா, அவர் எப்பவும் போலதான், எப்போதான் மாறப்போறாருன்னு எனக்கே தெரியல. மனசு ஓஞ்சு போச்சு எனக்கு. அது இருக்கட்டும் மாமா, என் பிரச்சனை அவர் தான், அதை தீர்க்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இன்னொரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு மாமா. என்னம்மா பிரச்சனை அது என்றார் சுந்தரம். பிரச்சனை இல்லை மாமா, நீங்க இன்னொரு வேலை செய்ய வேண்டிய நேரம் உங்களுக்கு வந்துடுச்சு என்றாள் காவ்யா. என்னம்மா செய்யணும் சொல்லு, அதையும் செஞ்சிருவோம். நம்மளால முடிஞ்சா எதை வேணாலும் செய்யலாமா என்றார் சுந்தரம். மாமா, இந்த பிரேமாக்கா இருக்காங்கல்ல என்று ஆரம்பித்து அவள் வாழ்க்கையில் நடந்த அனைத்து விஷயங்களையும் சுந்தரத்திடம் சொல்லி முடித்தாள் காவ்யா. அந்த அக்கா ஒரு நரகத்திலிருந்து இப்போ தப்பிச்சு வந்திருக்காங்க மாமா. இப்போ அவங்களுக்கு மூணு வயசுல ஒரு குழந்தை கூட இருக்கு. அம்மா மட்டும்தான், அவங்களுக்கும் உடம்பு சரியில்லாம தான் இருக்காங்க. அடக்கடவுளே, இந்த சின்ன வயசுல இந்த பொண்ணுக்கு இவ்வளவு சோதனையா? அந்த கடவுள் ஏன் இப்படி சோதிச்சு பார்க்கறாருன்னு தெரியலையே. மனசுக்கு பாரமா இருக்கு காவ்யா. இப்படியெல்லாம் கூட மனுஷங்க இருப்பாங்களா என்றார் சுந்தரம். மாமா, கடவுள் சோதிச்சாலும் அவங்களுக்கு ஒரு நல்லது செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு மாமா. அந்த அக்கா தான் அந்த நல்லதை தடுத்து நிறுத்தி இருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட அதை சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு மாமா என்றாள் காவ்யா. என்னம்மா புதிர் போட்டு பேசுற? என்ன நல்லது நடக்க போகுது சொல்லு. நம்மளால அந்த பொண்ணுக்கு நல்லது நடந்தா நமக்கும் சந்தோஷம் தானே என்றார் சுந்தரம். நம்ம சுரேஷ் அண்ணா இல்ல மாமா, அந்த அண்ணாவுக்கு பிரேமாக்காவை பிடிச்சிருக்கு. பிரேமாக்கா குழந்தைக்கு நல்ல அப்பாவா இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். அவருக்கும் யாருமே இல்லை மாமா. ஆனா பிரேமாக்கா தான் காதலை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகி வாழ்க்கையை இழந்தவங்க கூட தான் தான் வாழ்க்கையை அமைச்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அந்த அண்ணா உடைஞ்சு போயிட்டாங்க. இப்போ அந்த அண்ணாவுக்கும் தான் யாரும் இல்லை, இந்த அக்காவுக்கும் யாரும் இல்லை. நீங்கள் தான் மாமா முன்னாடி நின்று அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும். இது என் ஆசை கூட. என் வாழ்க்கையை அப்புறம் பார்த்துக்கலாம் மாமா, ஆனால் இவங்களை கண்டிப்பாக சேர்த்து வைக்கணும். இவங்க வாழ்க்கையில சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக மூணு பேர் சந்தோஷமா இருப்பாங்க மாமா. அண்ணனும் சந்தோஷமா இருப்பாங்க, அந்த குழந்தையும் சந்தோஷமா இருக்கும். இதை எனக்காக நீங்க செய்யணுமாமா என்றாள் காவ்யா. என்னம்மா எனக்காக உனக்காகன்னு பிரிச்சு பேசுற காவ்யா? சுரேஷ் என் பையன் மாதிரி தான், பிரேமாவும் என் பொண்ணு மாதிரி தான். மாதவன் மனசை நமக்கு மாத்துறதுக்கு தான் நேரம் ஆயிடுச்சு. ஆனா இவங்க கல்யாணத்தை இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நான் முடிச்சு வைக்கிறேன் பாரு என்றார் சுந்தரம். ரொம்ப நன்றி மாமா, இப்போதான் என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு. நேற்று வரும்போதே நான் யோசிச்சுட்டே தான் இருந்தேன், வந்ததும் உங்ககிட்ட இதை பத்தி பேசணும்னு என்று சொன்னாள் காவ்யா.
தான் வாழ்க்கை அப்புறம் பார்த்துக்கலாம், அதுக்கு முன்னாடி அவங்கள சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறியே, இந்த மனசு கண்டிப்பாக உன் வாழ்க்கையை சரி செய்யுமா. சரிம்மா காவியா, அப்போ நான் கிளம்புறேன். இப்போ இதுக்கு உண்டான வேலையை போய் நான் முதல்ல பார்க்குறேன். கண்டிப்பாக சீக்கிரமே சுரேஷுக்கும் பிரேமாவுக்கும் கல்யாணம் நடக்கும். நீ இந்த மாமாவை நம்பலாம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் சுந்தரம். காவ்யாவிற்கு சந்தோஷம் அதிகமானது. தன் வாழ்க்கை சரியாகி இருந்தால் கூட அவள் இவ்வளவு சந்தோஷப்பட்டு இருப்பாளா என்று தெரியவில்லை. ஆனால் பிரேமாவும் சுரேஷும் இணைய போகிறார்கள் என்று அவள் துள்ளி குதித்தாள். சுந்தரம் எடுக்கும் இந்த முயற்சி கைகூடுமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நன்றி.